Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏடபிள்யூ ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு Bolero maxi truck plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தோரு மாதமும் இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து நாலு டயருமே புதுசு. இது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்குதா, பெண்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். என்ஓசி இன்னும் வரல, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குது. என்ஓசி வந்துடும் இன்னும் ஒரு வாரத்தில். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியெல்லாம் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஃபுல்லாக கீழேலாம் சீட்டெல்லாம் வச்சு நல்லா அழகாக வெல்டு வச்சுருக்குறாங்க. லேட்டஸ்ட் மாடல் இருபத்தொன்று மாடல். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம். பெயிண்டிங்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. உள்ளே பாருங்கள், லேட்டஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, அதனால் எல்லாமே புதுசாகவே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு மூணு வருஷம் ஆனாலும் ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி அந்தளவுக்கு பக்கா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுக்கலாம். வண்டி நீங்கள் எங்கே எடுத்தாலும் எல்லாமே செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி இருபத்தோரு மாதம், இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். நாலு டயருமே புதுசு, ஸ்டெப்னி டயர் கழட்டில், வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து வாங்குங்க. ரெக்கார்டு நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் ரெக்கார்டு தான் முக்கியம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.